அதாவது பெண்கள் வந்து நல்லா கோவப்படுகிற பெண்கள் வந்து ஒரு கணவனுக்கு மனைவியாக கிடைச்சாங்கன்னா ரொம்ப நல்லது. அப்போ தான் வந்து ஆண்கள் அடங்குவாங்க. ஆண்கள்கிட்ட ஒரு அட இல்லைன்னா ஆண்கள் அடக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ ஒரு மனைவி வந்து கோபம் இல்லாதவளாக அடங்கி போகிறவளாக இருந்தால் கணவன் அடக்க ஆரம்பிச்சிருவான். யாராவது ஒருத்தர் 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 அடக்கணும், கட்டுப்படுத்தணும். கட்டுப்படுத்துறதுக்கு பேர் தான் அடக்கம். அடக்கம்னா என்ன? அது கட்டுப்பாடு என்று பொருள். கட்டுப்படுத்தணும், அதுதான் அடக்கம். அப்போ வந்து கணவன் மனைவி உறவில் வந்து ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அடக்க முடியாது. யாராவது ஒருத்தருக்கு நம்ம அடங்கி போகணும். அது யாராக இருக்குன்னா, யார் விவரமாக இருக்காங்களோ அவங்களுக்கு அட விவரம் குறைவானவர்கள் அடங்கி போகணும். ஒரு கணவன் விவரமாக இருக்கான்னா அப்போ அவன் என்ன பண்ணுவான்? அந்த மனைவியை அடக்குவான், மனைவியை கட்டுப்படுத்துவான். அதில் மனைவி விவரமாக இருந்தால் கணவனை கட்டுப்படுத்துவான். அப்போ வந்து இதில் ஆண்களுக்கு எது நல்லது அப்படின்னா, ஆண்களுக்கு வந்து ஒரு கோவப்படுகிற பெண்கள் ரொம்ப தேவை. அவனுக்கு வந்து அடக்கம் தேவை, ஒரு கட்டுப்பாடு தேவை, ஒரு அமைதி தேவை. அப்படிங்கும்போது ஒரு கோவப்படுகிற பெண்கள் வந்து அந்த ஆணுக்கு தேவை. அவள் தான் வந்து நல்லா திட்டணும். அதனால தான் கெட்ட வார்த்தை போட்டுலாம் திட்டக்கூடாது, அவமானப்படுத்தக்கூடாது. நீ தி உன்னுடைய கோபத்தில் வந்து அவமானப்படுத்துகிற நோக்கம் இருக்கக்கூடாது. ஏன்னா வந்து கடைசி வரைக்கும் திட்டணும்ல, கடைசி வரைக்கும் கோவப்படணும்ல. இன்றைக்கி கோவப்பட்டு இன்றைக்கே முடிஞ்சு போகிறது கிடையாது. உறவு உறவு வந்து அந்த உறவை பாதுகாக்க வேண்டும். உறவை பாதுகாக்கின்ற ஒரு கோபம், அந்த உறவு வந்து நமக்கு கடைசி வரைக்கும் தேவை. இந்த கணவன் நமக்கு கடைசி வரைக்கும் தேவை அப்படின்னு நினச்சிக்கிட்டு ஒரு கோவப்படணும் கணவன் மேலே. சும்மா கோவப்படுறவங்க மேலே கண்ட மனைக்கு கெட்ட வார்த்தைலாம் போட்டு திட்டி அவனை அவமானப்படுத்தினா அப்போ இவளுக்கு உண்மையாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அவன் வேறு எங்கேயாவது சைடில் ஒரு ஒரு தொடர்பை உருவாக்கிட்டு போயிடுவான். அதனால் வந்து அதே நேரத்தில் இப்போ ஆண்களுக்கு தன்னை கட்டுப்படுத்துகிற ஒரு பெண் தேவை. அந்த மாதிரி ஒரு பெண், கோவப்படுகிற பெண், தன்னை பார்த்து பயப்படுற ஒரு பெண்ணை வந்து ஆணுக்கு வந்து பிடிக்காது. தன்னை பார்த்து கோவப்படணும், தன்னை ப தன்னை அடக்கணும், கட்டுப்படுத்தணும், திட்டணும், அடிக்கணும், பயப்படணும். அந்த ஒரு ஆண் வந்து ஒரு ப ஒரு மனைவியை பார்த்து பயப்படணும். அந்த மாதிரி ஒரு மனைவியை பார்த்தா அவன் காலை தொட்டு கும்பிடுவான். என்ன அடக்குனா அடங்கி நடப்பதற்கு, ஒரு ஆணை அடங்கி அடக்குவதற்கு ஒரு பெண் தேவை. ஒரு ஆண் வந்து அடங்கி நடக்கணும். அப்போ தான் அவன் கட்டுப்பாடோடு இருப்பான், அமைதியாக இருக்கும், அவன் வாழ்க்கை பாதுகாப்பாக மாறும். அவன் அவன் வந்து மனைவியை பார்த்து கோவப்பட்டா பயப்படுகிற ஒரு மனைவி இருந்துட்டான்னா அந்த மனைவியை இவன் மிரட்ட ஆரம்பிச்சிருவான், கோவப்பட்டு திட்ட ஆரம்பிச்சிருவான். அதனால் அவன் உடல் நலன் பாதிக்கப்படும், மனநலன் பாதிக்கப்படும். அந்த அளவுக்கு அவன் ஒரு குழந்தை. ஆண்னா அவன் ஒரு குழந்தை, அவன் குழந்தையாகவே இருக்கணும். குழந்தையா இருந்தால் தான் அவன் வந்து மகிழ்ச்சியாக இருப்பான். ஆண் பெண்ணா யாருன்னா ஒரு அம்மா, மனைவின்னா மனைவிங்கிற அம்மா கிடையாது, ஒரு தலைமை. இப்போ தலைமை பெரியவர்னு சொல்லலாம். அம்மான்னா அது அம்மா மட்டும்தான், அது அம்மா. மனைவின்லாம் அம்மாவாக அம்மாவாக முடியாது. ம கணவனுக்கு மனைவி என்பவள் அம்மாவாக முடியாது. ம கணவன் மனைவிங்கிற மனைவி தான். அம்மான்னா அது வேறு, அது வேறொரு உறவு. அதனால் பெண்ணா அது பெரியவர்கள், ஆண்னா குழந்தைங்கன்னு அர்த்தம். அதனால் பெண்கள் பெரியவராக இருக்கணும். பெண்களுக்கு கோவப்பட்டால் தான் அவங்க சிறப்பாக இருப்பாங்க. ஆண்களுக்கு ஆண்களுக்கு அடங்கி நடக்கணும். பெண்களுக்கு அடங்கி நடக்கும்போது தான் ஆண்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்.
பெண்களுக்கு வந்து ஆண்களை அடக்கணும். அப்போ தான் பெண்களுடைய வாழ்க்கை சிறப்பாக இருக்கும், பாதுகாப்பாக இருக்கும், மரியாதையாக இருக்கும். அப்போ அந்த மாதிரி ஆண்களை அடக்குகிற பெண்கள் வந்து ஆண்களுக்கு மனைவியாக வர வேண்டும். அது போன்ற உறவுகளை நோக்கி போகணும். ஆண் வந்து வெறும் மனைவி மட்டும் கிடையாது, அவனுடைய சகோதரிகள் அல்லது தோழிகள், ஒரு ஆணின் தோழி வந்து ஒரு ஆணை வந்து அடக்குற மாதிரி இருக்கணும், கட்டுப்படுத்துகிற மாதிரி, திட்டுற மாதிரி, அடிக்கிற மாதிரி. அந்த மாதிரியான பெண்கள் வந்து பெண்களை நோக்கி ஒரு ஆண் போகணும். அப்போ தான் அந்த ஆண் வந்து வெறும் மனைவி மட்டுமே ஒரு ஆணை கட்டுப்படுத்திட முடியாது. அப்போ நிறைய உறவுகள் தேவை. சகோதர உறவுகள், உடன் பிறதா பிறவாத சகோதர உறவுகள் கூட தேவை. உடன் உடன் பிறந்தவர்களும் தேவை, உடன் பிறவாத சகோதரர்கள், அப்புறம் தோழிகள், இவங்க எல்லாருமே வந்து இவங்க யாருன்னா எந்த மாதிரியான பெண்களை இவன் தேர்ந்தெடுக்கணும் அப்படின்னா, தன்னை அடக்குகிற, தன்னிடம் கோபம் காட்டுகிற, தன்னிடம் கண்டிப்பாக நடந்து கொள்கிற பெண்களை உறவினர்களாக இந்த ஆண் கொள்ள வேண்டும். தன்னிடம் கண்டிப்பாக நடந்து கண்டிப்பாக நடந்து கொள்ள வேண்டும். க தயவுதாட்சணை பாராமல் எது சரி தப்பு அதனால் அந்த வழியில் இவனை வழி நடத்துகிற ஒரு உறவு முறை வந்து பெண்களிடத்தில் இவன் தேட வேண்டும். அது மாதிரி பெண் வந்து த கோபப்படுகிற ஆண்களை தேட, கோபப்பட்டால் அந்த கோபத்தை ஏற்றுக்கொள்கிற ஆண்களை இந்த பெண்கள் தேட வேண்டும். திட்டுவதற்கும் அடிப்பதற்கும் பே அது மாதிரி பேசினா கேட்குற ஒரு உறவு முறையை தேடி அந்த பெண்கள் வந்து ஆண்களிடத்தில் போகும். யார் யார் திட்டினா கேட்பாங்க, நாம் நாம் சொன்னால் யார் கேட்பாங்க, யார் நம்முடைய கோபத்தை ஏற்றுக்கொள்வார்கள், யாருடைய நமது கோபம், அந்த அது அன்பு. பெண்களின் கோபம் தான் பெண்களுடைய அன்பு. தன்னுடைய அன்பை யார் ஏற்றுக்கொள்வார்கள், தன்னுடைய கோபத்தை, தன்னுடைய வழிநடத்துதலை யார் வந்து விரும்புகிறாங்க, வழி தன்னுடைய வழிநடத்துதலை யார் விரும்புகிறாங்களோ அவங்கள நோக்கி போகணும். நம்ம திட்டினா யார் ஏற்றுக்கொள்கிறார், சந்தோஷப்படுறாங்க, அவங்கள நோக்கி இந்த பெண்கள் போகணும். அப்படி போகும்போது நீங்கள் வந்து உங்கள் கோபத்தை தூய்மையாக வச்சுக்கோங்க, கெட்ட வார்த்தைகள் இல்லாமல் பார்த்துக்கோங்க. கெட்ட நோக்கங்கள் இல்லாமல், கெட்ட வார்த்தைகள் இல்லாமல் பார்த்துக்கிட்டிங்கன்னா அந்த மாதிரி கோபத்துக்கு இங்கே ரொம்ப வரவேற்பு அதிகம். அந்த மாதிரி ஒரு ஒரு பெண்கள் வந்து அந்த மாதிரி உறவுகளை நோக்கி போகணும். அப்போ தான் மனித வாழ்க்கை அமைதியாக இருக்கும். அதாவது பயந்துக்கிட்டே இருக்கிற பெண்களை பார்த்தாக்கா ஒரு ஆணுக்கு அடிக்க தோணும், பயமுறுத்த தான் தோணும். அந்த பெண்ணை பயமுறுத்த தான் தோணும். ஏன்னா அவள் பயப்படுறா. பயப்படுறான்னா என்ன அர்த்தம்? தன்னை யாராவது பயங்காட்டணும்னு அவள் எதிர்பார்க்குறா. அவள் எதிர்பார்ப்பின்படியே என்ன பண்ணுறான், ஒரு மனைவி வந்து பயந்துக்கிட்டே இருக்கிறா கணவனை பார்த்து. அந்த கணவன் பயமுறுத்த ஆரம்பிச்சிருவான். ஏன்னா அவள் பயப்படுறா, பயத்தை எதிர்பார்க்குறா. தன்னுடைய கணவன் தன்னை பயமுறுத்தணும்னு எதிர்பார்க்குறா, அதனால தான் அவள் பயப்படுறா அப்படின்னு நினச்சிட்டு இவன் என்ன பண்ணுவான், மனைவியை பயமுறுத்த ஆரம்பிச்சிருவான். திட்டுவான், அடிப்பான், அவமானப்படுத்துவான், இதெல்லாம் பண்ண ஆரம்பிச்சிருவான். அதுவே வந்து பார்த்திங்கன்னா சில சில ஆண்கள் வந்து தனது மனைவியை ஆரம்பத்தில் பயமுறுத்துவாங்களா, அந்த மனைவி வந்து என்ன பண்ணுவாங்க, ஏற்று பேச ஆரம்பிச்சிருவாங்க, ஏற்று அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, திட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அதுக்கு உடனே இவன் பயந்துருவான். அடடா இது நான் பயந்துருவானா நல்லாயிருக்கும். அப்புறம் அப்புறம் இவன் என்ன பண்ணுவான், அடங்கியே இருப்பான். எப்போவும் மனைவிக்கு எதிராக எதுவும் பேச மாட்டான், மனைவியை திட்ட மாட்டான். ஏன்னா எது எது பேசினாலும் அவள் திருப்பி பேசுவா, திருப்பி அடிக்க ஆரம்பிப்பா, திருப்பி திட்ட ஆரம்பிப்பா. அந்த பதிலடிங்கிறது அதை பா அதை பார்த்து பயந்துருவான் இவன். அது அது தேவை, ஒரு ஆணுக்கு வந்து தேவை. அந்த மாதிரி அந்த மாதிரி அப்போ ஒரு பெண் வந்து அவனுக்கு அமைதியை கொடுக்கிறாள், அவனுக்கு கட்டுப்பாடை விதைய கட்டுப்பாட்டுக்கு பயிற்சி அளிக்கிறாள். அப்போ அந்த மாதிரி கட்டுப்பாடு அவனுக்கு தேவை. அது நல்லா இருக்குது, வாழ்க்கையில் அமைதியாக இருக்குது, எங்கே போனாலும் ஒரு பாதுகாப்பு கிடைக்குது அப்படிங்கிற மாதிரி அந்த மனைவியிட்டேருந்து அவனுக்கு ஒரு நல்ல ஒரு பாதுகாப்பு என்பது, அது போன்று கோவப்படுகிற பெண்கள் மனைவியிடமிருந்து ஒரு க கணவனுக்கு பயப்படுகிற கணவன் இருக்கான்ல, அவனுக்கு அது கிடைக்குது. அதனால் அது அதை அது அதுக்காகவே அந்த மனைவியை நோக்கி அவன் போயிட்டே இருப்பான். மனைவியை நோக்கி மனைவியை சுற்றி சுற்றி வருவான். ஒரு அவளை சுற்றி அவளை சுற்றி வந்தால் ஒரு அடக்கம் கிடைக்கிது, அமைதி கிடைக்கிது, கட்டுப்பாடு கிடைக்கிது, வாழ்க்கையில் ஒரு பாதுகாப்பு கிடைக்கிது, நிம்மதி கிடைக்கிது, ஆபத்துகள் குறைவாக இருக்குது, ஆபத்துகளே இல்லாத வாழ்க்கையை வாழ முடியுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனைவியை சுற்றி சுற்றி அந்த ஆண் வருவான். அதுவே வந்து ஒரு ஆண் வந்து ஒரு பொண்ணை திட்டுறான், ஒரு மனைவியை திட்டுறான் அப்படின்னா அதை கேட்டுட்டு அழுகுறா, இல்லை பயப்படுறா, கணவனை பார்த்து பயப்படுறான்னா அவன் மீண்டும் மீண்டும் திட்டுவான், மீண்டும் மீண்டும் மிரட்டுவான், மீண்டும் மீண்டும் பயன்படுத்துவான். பயமுறுத்தும் போது இவனுக்கு போகிற இடத்துலையும் அதே பழக்கம் தான் வரும். டக்குன்னு கோவப்பட்டால் அதை கட்டுப்படுத்த தெரியாது. போகிற இடத்துலையும் வந்து திட்ட ஆரம்பிச்சிருவான். யாரையாவது நண்பர்களையும் சரி பார்க்குறவங்ககிட்ட அந்த கோபத்தை வெளிப்படுத்துவான். அப்போ போகிற இடத்துல இவனுக்கு பாதுகாப்பு கிடையாது. அதனால் வந்து கோபத்தை கட்டுப்படுத்துகிற ஒரு மனைவி ஒரு ஆணுக்கு தேவை. அது மாதிரி தனக்கு தனது கோபத்திற்கு கட்டுப்படுகிற ஒரு ஆணை தேடி ஒரு பெண் போகணும். ஒரு அந்த மாதிரி இருந்தால் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும்.